TubeTamil வணக்கம். லாஸ் ஏஞ்சலனுடைய பெரு நெருப்பு ஊழி பெரு நெருப்பாக மாறிவிட்டது. இன்று மறுபடியும் காற்று 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீச ஆரம்பித்திருக்கின்றது. பல இடங்கள் மேலும் எரிந்து நாசமாக போகின்றன. இதற்கான சிவப்பு வரைபடத்தை அவசர அவசரமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை நடந்தது தீயினுடைய பெரு விபத்து. அந்த விபத்துடன் கதை முடிந்துவிட்டது என்பதல்ல, இனிமேல் தான் அடுத்த கட்டம் ஆரம்பிக்க போகின்றது. அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள் என்கின்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எரிந்து கிடக்கின்ற அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய நகரமாகிய லாஸ் ஏஞ்சல்ஸ் சந்தித்திருக்கின்ற அடுத்த பெரிய துயரமாக இருக்கின்றது. கடைசியாக கிடைத்த தகவல்களின்படி 24 பேர் மரணம். மேலும் மரணமடைந்தவர்கள் பலர் சாம்பலாகி இருக்கலாம். சாம்பல்களில் தேடுதல் நடைபெறுகின்றது. 104 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை முற்றாக எரித்து பரிநாசமாக்கி இருக்கின்றது காற்றும் நெருப்பும். இதற்கான காரணங்கள் என்ன என்பதை இப்பொழுது மெல்ல மெல்ல வெளியிட்டு வருகின்றார்கள். முதலாவது பெரிய காரணம், இந்த பகுதியில் இருக்கின்ற தாவரங்கள் புற்கள் அனைத்தும் காய்ந்து கலவோடாக தீயில் எரிவதற்கு தயாராக இருந்தன. இவை அனைத்தும் ஒரு தீப்பெட்டி போல காணப்பட்டிருக்கின்றன. இவற்றின் மீது 140லிருந்து 160 கிலோமீட்டர் வரையான வேகமான காற்று வீசிய பொழுது எங்காவது இருந்த நெருப்பை அது ஓங்கி வளர்த்திருக்கும். அதிலிருந்து தரையிலிருந்து பற்றிய புற்களினுடைய நெருப்பு காய்ந்து கிடந்த மரங்களை எல்லாம் கொளுத்தி பெரு நெருப்பாக தீ மூட்டிய பொழுது மனிதர்களினால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பெரு நெருப்பு வளர்ந்தது. குளிர்காலம்தான் நிலவி கொண்டிருந்தது. ஆனாலும் மழையற்ற தரையினுடைய பாதிப்பு இதுவாகும். மேலும் இதற்கு பருவநிலை மாற்றம் மட்டும் காரணம் என்று கூறிவிட முடியாது. மனிதர்கள் இழைத்த மாபெரும் தவறும் இதற்குள் இணைந்திருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல் நகரமே மின்சாரத்தினால் சூடாக்கப்பட்டு எப்பொழுதுமே சூடாக இருக்கின்ற ஒரு நகரமும் வாகனங்களினுடைய பெருந்தொகையான நிறைவும் இந்த நகரம் எரிவதற்கு தயாராக சூடேற்றப்பட்ட நிலையில் தான் இருந்தது, குளிர்காலமாக இருந்தாலும். எனவே ஒரு காரணம் அல்ல, பல காரணங்கள் ஒன்றாக இணைந்து சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்த பொழுது தீ பற்றி விட்டது என்பது இதுவரையான கருத்தாகும். மேலும் இப்பொழுது வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. வெப்பம் உயர உயர காற்றின் வேகம் கூட கூட நிலைமை மோசமாகும். கட்டிட காடுகளை காப்பாற்ற முடியாத நிலை வரும். கோடீஸ்வரர் ரிக்காட்டோ என்பவர் பெரும் கடை தொகுதி ஒன்றை வைத்திருந்தவர். இவருடைய கடை தொகுதி அருகில் இருந்த வீடுகளை ஆதாரமாக வைத்து நடைபெற்றது. இப்பொழுது அருகில் இருந்த 5000 வீடுகளும் முற்றாக எரிந்து நாசமாகி இவருடைய கடை தொகுதி மட்டும் தப்பி இருக்கின்றது. இதை வைத்து என்னதான் செய்வது இந்த சாம்பல் மேட்டில் என்பது அவருடைய கண்ணீர் கதையாக இருக்கின்றது. தென் கலிபோர்னியா பகுதியிலே 80,000 பேர் மின்சாரம் இல்லாமல் கிடக்கின்றார்கள்.
மின்சாரத்தை வழங்குகின்ற டிரான்ஸ்பார்மர்கள் எல்லாம் எரிந்து பரிநாசமாகி இருக்கின்றன. இந்த தீயை மனிதர்களும் மூட்டியிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் இதுவரை மொத்தம் 50 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தீ முடிவடைந்து விடவில்லை, இதனுடைய கிளைமேக்ஸ் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது என்று இன்று காலை அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் இருந்து அதிக நீரை எடுத்து தீயணைப்பு படையினர் பாவித்தால் குடிநீர் தட்டுப்பாடு வரும் என்று தடுத்த நகர மேயர் அத்தோடு கவர்னர் மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த நெருப்பை ஆதாரமாக வைத்து பெருந்தொகை பணம் பொருட்கள் அளிக்கப்பட்டு விட்டது என்று யாராவது காப்புறுதி செய்து பணத்தை எடுக்க முயன்று அகப்பட்டால் 70,000 குரோனர்கள் தண்டமும் அத்தோடு ஓராண்டு சிறையும் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2005ஆம் ஆண்டு ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தில் அமெரிக்காவில் வீசி அமெரிக்காவை பேரழிவிற்குள் தள்ளிய கட்ரீனா புயலுக்கு இணையான ஒரு நெருப்பு குளம் இது என்று வர்ணிக்கப்படுகின்றது. இது ஒரு மாபெரும் சமுதாய பாடம். இந்த சமுதாய பாடத்தை ஆதாரமாக வைத்து இனிமேல் கட்டப்படுகின்ற வீடுகள் அனைத்தும் இத்தகைய தீ பரவலில் இருந்து தப்பி பிழைக்கக்கூடியவாறு கட்டப்பட வேண்டும். ஜப்பானில் எப்படி நிலநடுக்கங்களில் இருந்து தப்புவதற்கான வீடுகள் கட்டப்பட்டனவோ அது போன்ற ஒரு நிலை அவசரம் அவசியம் என்றும் 21ஆம் நூற்றாண்டினுடைய வீடுகள் இது போன்ற தீயில் இருந்து தப்புவதற்கு ஏற்ப எப்படி அமைக்க வேண்டும் என்பது கட்டிட கலைஞர்களிடம் விடப்பட்டிருக்கின்ற புதிய சவாலாக இருக்கின்றது. லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற ஹாலிவுட் திரைப்பட நகரம் 10 மில்லியன் மக்கள் இருந்த இடம் எரிந்து ஒரு பெரிய வெடிகுண்டை வெடித்து சிதறியது போல காணப்படுகின்றது. இது ஒரு நம்ப முடியாத கொன்ஸ்பயர் கோட்பாடு. 2 ஆண்டுகளுக்கு முன்னரும் இது போல எரிந்தது. எப்படி இவ்வளவு பெரிய நெருப்பு மனிதர்களினால் கட்டுப்படுத்த முடியாமல் சாத்தியமாகுகின்றது என்பதை ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா சந்தித்திருக்கின்ற மிகப்பெரிய பேரழிவு இதுவாகும். 4ஆம் திகதி தை மாதம் இந்த ஆபத்து ஆரம்பித்தது. 3ஆம் திகதியே அமெரிக்காவினுடைய அட்மாஸ்பியர் சென்டர் NOAA 7, 9ஆம் திகதிகளில் மிக பெரும் தீ அனர்த்தம் வரப்போகின்றது என்று எச்சரித்திருந்தது. ஆனால் அதை யாரும் கவனத்தில் எடுக்கவில்லை. வைக்கோல் போரில் தீ மூட்டியது போல இந்த நகரம் எரிந்து கிடக்கின்றது. கட்டிடங்களை அமைப்பதனாலும் பிரம்மாண்டமான கட்டிடங்களை உருவாக்குவதனாலும் இலக்கை அடைந்துவிட முடியாது. தீ என்கின்ற பெரும் அரக்கன் மனிதர்களுக்கு படிப்பித்திருக்கின்ற பாடம் மிகப்பெரிய பாடமாக இருக்கின்றது. எத்தனை பெரிய குண்டுகளை வீசினாலும் லாஸ் ஏஞ்சலை இப்படி அழிக்க முடியாது. எதிரிகள் எத்தனை குண்டு வீசினாலும் லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் அதை தடுத்துவிடும். அவ்வளவு பாதுகாப்பான ஒரு நகரத்தை எந்த ஆயுதங்களினாலும் தடுக்க முடியாமல், எந்த விஞ்ஞானிகளினாலும் தடுக்க முடியாமல், எந்த இராணுவத்தாலும் தடுக்க முடியாமல் தீ என்கின்ற அரக்கனுடைய போரில் அமெரிக்கா என்கின்ற பெரு நகரம் வீழ்ந்து கிடக்கின்ற காட்சிகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இணைந்திருங்கள், மேலும் பல சூடான அதிர்ச்சி தரும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக லாஸ் ஏஞ்சல் நெருப்பு செய்தியினுடைய சிறப்பு பக்கமாக அமைகின்றது. இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.